ஆல்ரெடி நமக்கு தெரியும், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரு எயித்து படிக்கக்கூடிய மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியான சிவராமன் வந்து இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க. அவரோட உயிரிழப்புக்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாலியல் வழக்குல மொத்தம் பதினோரு பேர்த்த வந்து போலீசார் வந்து கைது பண்ணிருக்காங்க. அடுத்ததா நம்மளையும் கைது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல சிவராமன் அவர்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே எலி பேஸ்ட வந்து சாப்பிட்டிருக்காங்க. அதனால சிவராமனுக்கு வந்து உடல்நல குறைவு வந்து ஏற்பட்டிருக்கு. டாக்டரோட அறிவுரையின்படி மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு வந்து சிவராமனை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க வந்து சிவராமனுக்கு தீவிர சிகிச்சை வந்து அளிக்கப்பட்டிருக்கு. செயற்கை சுவாசம் சிகிச்சை கூட அளிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் இன்னைக்கு காலையில வந்து சிகிச்சை பலனின்றி சிவராமன் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த பாலியல் வழக்குல முக்கிய குற்றவாளியான சிவராமன் உயிரிழந்தனால இந்த வழக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப பரவலா வந்து எழுந்திருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.